ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கடாய் பன்னீர் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பாருங்க. ஒரு two tablespoon of cashew எடுத்திருக்கேன். ஒரு மூணு வந்து வரமிளகா எடுத்திருக்கேன், முந்திரி பருப்பு, வரமிளகா, அப்புறம் ஒரு ரெண்டு வந்து இலை எடுத்திருக்கேன், மூணு ஏலக்காய், லவங்கம், இதெல்லாம் வந்து வறுத்து அரைக்கிறதுக்காண்டி இது. அதுக்கப்புறம் அரை கிலோ பன்னீர் எடுத்திருக்கேன். இது பாருங்க, ரெண்டு தக்காளி அரைக்கிறதுக்காண்டி நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு சின்ன பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயம் ஒரு இந்த மாதிரி கடாய் பன்னீருக்கு ஏற்ற மாதிரியும் நறுக்கி வச்சுட்டு, அதுக்கப்புறம் குடமிளகா, நம்மளுக்கு என்ன கலர் இருக்கோ கலர் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம குடமிளகா நறுக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து கசூரி மேத்தி, அது ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். தேவையான அளவு சால்ட் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி எடுத்திருக்கேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு table spoon ginger garlic paste, ரெண்டு டேபிள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இது க்ரீம் க்ரீம் எடுத்திருக்கேன், ஃப்ரெஷ் க்ரீம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், முழு சீரகம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதையும் வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன். வாங்க இன்னைக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சீரகம், மிளகு, மல்லி, அதுக்கப்புறம் பாதாம், சாரி முந்திரி, கேஷ்யூ முந்திரி, இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். வறுத்து இதை வந்து நல்லா வந்து மையா அரைச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுச்சு. இப்போ பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இப்போ வந்து நல்லா வந்து வறுத்து வச்சாச்சு. வறுத்து வச்சுட்டு இப்போ கடாய் ஆன் பண்ணி பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பன்னீரை பட்டர் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹாஃப் கேஜி பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பன்னீர் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர்ல ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு தவால வச்சிடலாம்.
பட்டர் ஃப்ரை பண்ண தவாலையே சேம் தவால நம்ம வெட்டி வச்சிருக்கிற பல்லாரி வெங்காயமும் கொடமிளகாவையும் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து சாஃப்ட் ஆயிடுச்சு கேப்சிகம். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே தவாவை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரக பொடி, சாரி ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், முழு சீரகம் போட்டுக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வெட்டி வச்சிருக்கிற ஒரு சின்ன பல்லாரி வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஆனியன் ஃப்ரை ஆனோடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை போட்டுக்கலாம்.
ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நல்லா வந்து ஸ்மெல், ஜிஞ்சர் கார்லிக் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த ரெண்டு தக்காளியை நல்லா பே ஆட் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவு உப்பு, ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி ரெண்டும் தான். நான் மிளகா பொடிக்கு ரெட் சில்லி தான் போடுவேன், அது கொஞ்சம் ஸ்பைஸ்லெஸ்ஸாக இருக்கும் அதனால். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா பொடி பண்ணி எடுத்துருக்கிற ஃபஸ்ட்டு வறுத்ததை பொடி பண்ணி எடுத்துக்கக்கூடிய மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் திக்காயிடும். ஸோ தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். க்ரீம் வந்து கொஞ்சம் திக்காயிடுச்சு. அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்புறம் பிடிச்சிரும். மசாலா வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறனால. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம் அண்ட் ஆனியனை இதை ஆட் பண்ணிக்கலாம்.
இது ரைஸு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவே கா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ நான் கொஞ்சோண்டு வந்து மில்க்கும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு hundred M L of milk add பண்ணியிருக்கேன். மில்க் ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லா ரிச் ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால் மில்க் வந்து உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் தண்ணியே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பட் மில்க் ஆட் பண்ணால் நல்லா ரிச்சாக இருக்கும் கடாய் சிக்கன்.
நல்லா வந்து மசாலா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டால் எப்பயுமே நம்மளுடைய கடாய் வந்து ஒரு தூக்கலாக ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்க பன்னீர் போட்டுக்கலாம். வாவ், சூப்பராக நம்ம பன்னீர் கடாய் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனால பன்னீர் வந்து இப்போ உடையவே உடையாது.
இன்னைக்கு எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது டேஸ்ட்டு. ஸோ ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து கசூரி மேத்தி போட்டு அமர்த்திடலாம். ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி.
லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் வந்து பட்டர், நெய், நெய்யோ இல்லை பட்டர், வெண்ணெய் எதுனாலும் ஒன்று போட்டுக்கலாம். போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வருது. நீங்களும் இந்த மாதிரி கடாய் பன்னீர் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.